அமைதி கிடைக்கும் இடம் தேடி அலைந்தேனே சுவாமி, அமைதி கிடைக்கும் இடம் தேடி அலைந்தேனே சுவாமி, அதுதானே பழனிமலை என்றறிந்தேன் சுவாமி, அதுதானே பழனிமலை என்றறிந்தேன் சுவாமி. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். சுட்டதிர் நீரெடுத்து நெற்றியிலே தொட்டு வைத்தேன், சுட்டதிர் நீரெடுத்து நெற்றியிலே தொட்டு வைத்தேன். சுப்பிரமணியா உன்னை தேடி ஓடோடி வந்தேன், நான் ஓடோடி வந்தேன். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வட்டவிழி பார்வையிலே வடிவேலா நீ இருக்க, வட்டவெளி பார்வையிலே வடிவேலா நீ இருக்க, வெட்டவெளி தோற்றமெல்லாம் வேல் போல தெரியுதடா, உந்தன் வேல் போல தெரியுதடா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். கட்டி வைத்த காவடியை தொட்டு வைத்தேன் தோள் மீது, கட்டி வைத்த காவடியை தொட்டு வைத்தேன் தோள் மீது, கால்நடையாய் நடந்து வந்தேன் ஆடியது தன்னாலே, காவடி ஆடியது தன்னாலே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். கூவுகின்ற சேவல் ஒன்று கொடிமரத்தில் நிற்க கண்டேன், கூவுகின்ற சேவல் ஒன்று கொடிமரத்தில் நிற்க கண்டேன். குறைகள் எல்லாம் தீர வேண்டி குமரன் சேவல் கூவ கண்டேன், அங்கே குமரன் சேவல் கூவ கண்டேன். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஆறுபடை வீடு கண்டேன் அவன் முகத்தை நானும் கண்டேன், ஆறுபடை வீடு கண்டேன் அவன் முகத்தை நானும் கண்டேன். ஆறுபடை வீட்டினிலே அருள் பெருகி ஓடக் கண்டேன், முருகன் அருள் பெருகி ஓடக் கண்டேன். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். மயில் ஒன்று ஆடக் கண்டேன் மயில் மீது அவனைக் கண்டேன், மயில் ஒன்று ஆடக் கண்டேன் மயில் மீது அவனைக் கண்டேன். வடிவேலன் முருகனெனை வா வா வென்றழைத்தானே, பழனிக்கு வா வா வென்றழைத்தானே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். கூடுகின்ற கூட்டம் கண்டேன் குன்ற குடி போக கண்டேன். கூடுகின்ற கூட்டம் கண்டேன் குன்ற குடி போக கண்டேன். குமரனையே பாட்டு பாடி பழனி மலை ஏற கண்டேன். அந்த பழனி மலை ஏற கண்டேன். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றி வடி வேலனுக்கு விரதத்தையே முடித்து கொண்டேன். வெற்றி வடி வேலனுக்கு விரதத்தையே முடித்து கொண்டேன். வீடு வந்து சேர்ந்தவுடன் ஆறுமுகன் அருளை பெற்றேன். அந்த ஆறுமுகன் அருளை பெற்றேன். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். அமைதி கிடைக்கும் இடம் தேடி அலைந்தேனே சுவாமி. அமைதி கிடைக்கும் இடம் தேடி அலைந்தேனே சுவாமி. அதுதானே பழனிமலை என்றறிந்தேன் சுவாமி. அதுதானே பழனிமலை என்றறிந்தேன் சுவாமி. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வடிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
முருகா உன் பேரை தினம்தோறும் சொன்னால் துயரங்கள் எனக்கில்லையே. கந்தா உன் பார்வை என்னை தீண்டும் போது தீராத வினை தீருமே. வேலா உன் பாதம் நான் பாடும் வேதம் ஓம் என்று தானே என் ஜீவன் வாழும். கதிர்வேலன் திருநீரை இடும்போது இருள் யாவும் நெடுந்தூரம் பறந்தோடுதே. முருகா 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 உன் பேரை தினம்தோறும் சொன்னால் துயரங்கள் எனக்கில்லையே. கந்தா உன் பார்வை என்னை தீண்டும் போது தீராத வினை தீருமே.
திருக்கைலை நாதன் அவன் திருவொளியில் தோன்றி கார்த்திகை மாதர் மடிமேல் வளர்ந்த பாலா தேவி உமையாளிடத்தில் ஞான பலம் வாங்கி தேவர்களின் வாழ்வு தன்னை காத்த கதிர்வேலா ஆனை முகத்தோனின் தம்பி குமரேசா ஆறு முகமான ஆயர்கலை வாசா திருகாதி மூலா கருணை குணாளா தோள் மீது வேல் தாங்கி உலகாளும் திருமுருகா முருகா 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 உன் பேரை தினம்தோறும் சொன்னால் துயரங்கள் எனக்கில்லையே. கந்தா உன் பார்வை என்னை தீண்டும் போது தீராத வினை தீருமே. திருமாலின் மருமகனும் திருநீரை பூசி வாழும் பல கோடி சனம் அது முருகனாசி. உனை நாடி வருவோர்க்கு பாசவலை வீசி குறையேதும் தொடராது காக்கும் விசுவாசி. தமிழுக்கென அகத்தியரை தந்த தமிழ்நேசா ஔவை குருவிடுகதை சொன்ன முருகேசா கதிர்வேலின் முனையால் உயிர் காக்கும் குமரா வள்ளி தெய்வானையுடன் ஜகமாளும் திருமுருகா முருகா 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 உன் பேரை தினம்தோறும் சொன்னால் துயரங்கள் எனக்கில்லையே. கந்தா உன் பார்வை என்னை தீண்டும் போது தீராத வினை தீருமே. வேலா உன் பாதம் நான் பாடும் வேதம் ஓமென்று தானே என் ஜீவன் வாழும். கதிர்வேலந்திரு நீரை இடும்போது இருள் யாவும் நெடுந்தூரம் பறந்தோடுதே. முருகா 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 முருகா.
ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. அருளால நெஞ்சங்கள் சிம்மாசனம் 64 கலை வெண்சாமரம், ஒரு 4 வேதங்கள் சங்கீர்த்தனம், ஒரு 4 வேதங்கள் சங்கீர்த்தனம், ஓம்காரநாதம் அம்மா உன் தாண்டவம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள், பொன்மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. குலம் போல நெய்யூற்றி விளக்கேற்றுவோம், குலம் போல நெய்யூற்றி விளக்கேற்றுவோம், கும்பத்தின் பிம்பத்தில் குடியேற்றுவோம், வலம் யாவும் தர வேண்டி மலர் தூவுவோம், வலம் யாவும் தர வேண்டி மலர் தூவுவோம், மகாராணி நீ என்று கவி பாடுவோம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பொல்லாத பிள்ளைக்கும் பால் தந்தவள், புரியாத பேதைக்கும் வாய் தந்தவள், அல்லாத செயல் கண்டும் தள்ளாதவள், அல்லாத செயல் கண்டும் தள்ளாதவள், அருளன்றி வேறொன்றும் இல்லாதவள். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.
மணியோசை வாவென்று மொழிகின்றது, மனமெங்கும் அமுதாக பொழிகின்றது. அணையாத கற்பூரம் எரிகின்றது, அணையாத கற்பூரம் எரிகின்றது. அதிலே உன் திருமேனி தெரிகின்றது. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. தாய் நீ மனம் வைத்தால் தங்கம் வரும், தனிவலிக்கு துணையாக சிங்கம் வரும். சேய் வீட்டில் கல்யாண மேளம் வரும், சேய் வீட்டில் கல்யாண மேளம் வரும். திருநாட்டை அரசாளும் யோகம் வரும். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.
नादबिन्दुकलादि नमो नमः। वेदमन्त्रस्वरूपा नमो नमः। ज्ञानपण्डित स्वामी नमो नमः। வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போகந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கிணி பாதா நமோ நம. நீல சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவகுஞ்ச விபாகா நமோ நம அருள் தாரா.